உலக அழகி பட்டத்துடன் சினிமாவில் நுழைந்த ஐஸ்வர்யா ராய் தனது நடிப்பால் பாலிவுட் சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக கலக்கி வருகிறார். அபிஷேக் பச்சனை காதலித்து மணந்தார். திருமணத்துக்கு பிறகும் நடித்து வருகிறார். தற்போது அவர் தனது அனுமதி இல்லாமல் தன் பெயரையும் புகைப்படத்தையும் விளம்பரத்துக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று கோரி டெல்லி ஐகோர்ட்டில் ஐஸ்வர்யா ராய் வழக்கு தொடுத்துள்ளார். இதுகுறித்து ஐஸ்வர்யா ராயின் வக்கீல் சந்தீப் சேத்தி கூறும்போது, ஐஸ்வர்யா ராயின் புகைப்படங்களை சிலர் வியாபார நோக்குடன் காப்பி குவளைகள், டிசர்ட் பாத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்களில் பயன்படுத்தி காசு பார்த்து வருகிறார்கள். இதற்காக அனுமதியை முறையாக வாங்கவும் இல்லை. மேலும் சமூக வலைத்தளங்களிலும் மார்பிங் செய்யப்பட்ட ஐஸ்வர்யா ராயின் புகைப்படங்களை பரவவிட்டு உள்ளனர். இது உண்மையான படங்கள் அல்ல. எனவே உரிய அனுமதியில்லாமல் ஐஸ்வர்யா ராயின் புகைப்படம், பெயரை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுள்ளோம் என்றார். இந்த விவகாரத்தில் தடை விதிக்க உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதிகள் உறுதியளித்துள்ளனர்.